பெற்ற தாய்க்கு ஐநூற்று எண்பது கிலோ ஐம்பொன்னாள் ஒரு கோடி செலவில் ஐந்தடி சிலை அமைத்த மகன்கள். பெற்றோர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பும் பாசக்கார பிள்ளைகள் வாழும் இந்த சமூகத்தில் அன்னை ஓர் ஆலயம் என சுமார் ஐநூற்று ஐம்பது கிலோ ஐம்பொன்னாள் ஒரு கோடி செலவில் ஐந்தடி சிலை அமைத்த மூன்று மகன்கள். திருப்பத்தூர் அருகே நடைபெறும் நெகிழ்ச்சி சம்பவம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள வெளியாரி கிராமத்தை சேர்ந்தவர் கருப்பையா. இவரது மனைவி முத்துக்காளி அம்மாள். இவர்களுக்கு சண்முகநாதன், சரவணன், சந்தோஷ்குமார் ஆகிய மூன்று மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் சண்முகநாதன் புதுக்கோட்டையில் எம்எம்டி சூடம் கம்பெனியும், இரண்டாவது மகன் சரவணன் சிங்கப்பூரில் தொழிலதிபராகவும், இளைய மகன் சந்தோஷ்குமார் சிங்கப்பூரில் எம்என்சி கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜராகவும் பணியாற்றி வருகின்றனர். இன்று மிக பெரும் தொழிலதிபர்களாகவும் செல்வந்தர்களாகவும் விளங்கும் இவர்கள் தன் தாயின் வளர்ப்பால் இவ்வளவு பெரிய உயரத்தை அடைந்துள்ளனர் என கண்ணீர் மல்க இன்றளவும் கூறி வருவது அனைவரிடமும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கள் அம்மா பேர் முத்துக்காளி. நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா வந்து கடுமையாக உழைச்சி எங்கள் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க.
முத்துக்காளியம்மாள் தனது மூன்று மகன்களையும் பாசத்துடன் வளர்த்து வந்தார். மேலும் தனது மகன்கள் படிக்க கடுமையாக உழைத்தவர் என்றால் மிகையாகாது. மகன்களுக்கு தாய் முத்துக்காளி மீது அளவு கடந்த பாசம் உள்ளது. கடின உழைப்பால் வாழ்ந்து வந்த முத்துக்காளியம்மாள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உடல்நலக் குறைவால் தனது அறுபத்தி மூன்று வயதில் காலமானார். தாய் இறந்தது முதல் சோகத்தில் ஆழ்ந்த மகன்கள் மூவரும் தன் தாயின் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்த ஏதாவது செய்ய வேண்டும் என எண்ணினர். அதன்படி தாய்க்கு சொந்த ஊரில் கோவில் கட்ட முடிவு செய்தனர். கட்டிடக்கலை நிபுணர்கள், கைவினை கலைஞர்கள் ஆகியோருடன் தாய்க்கு ஒரு கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட அளவில் கோவில் கட்டினர். இந்த கோயிலில் பிரதான கோபுரமும் தங்கத்தால் செய்யப்பட்ட கலசமும் பொருத்தப்பட்டுள்ளன. பழங்கால வேலைப்பாடுகளுடன் கோவில் கட்டப்பட்டுள்ளது. அம்மாவின் அன்பின் மகத்துவத்தை விளக்கும் வகையில் கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. கோவில் கருவறையில் தனது தாயின் ஐந்தடி ஐம்பொன் சிலையை பிரதிஷ்டை செய்து வருகின்ற ஜூன் பதினேழாம் தேதி, அதாவது நாளை, கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக பிரமிப்பு மிக்க யாகசாலைகள் அமைக்கப்பட்டு நான்கு கால பூஜைகளுடன் யாக வேள்வி நடைபெற உள்ளது. இந்நிலையில் தகவல் அறிந்து டைம்ஸ் ஆஃப் திருப்பத்தூர் ஊடகவியலாளர்கள் அந்த புண்ணிய தாய் பெற்றெடுத்த தனையன்கள் மூவரிடமும் நேர்காணல் செய்தபோது இன்றளவும் தனது தாயை மறக்க முடியாமல் கண்ணீர் வடித்தபடி தங்களது மன பாரங்களையும் வலிகளையும் தாயின் அன்பையும் உணர்வினையும் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்கள்.
மூத்த மகன் சண்முகநாதன் பேசுகையில், மிகப்பெரிய குடும்பமான எங்களது குடும்பம் விவசாயத்தை சார்ந்து வாழ்ந்து வந்தது. விவசாயத்தை தவிர வேறு தொழில் ஒன்றும் எங்களுக்கு தெரியாது. இருப்பினும் தனது மகன்கள் மூவரும் படித்து பெரிய ஆட்களாக வர வேண்டும் என கனவு எங்கள் அம்மாவிடம் இருந்தது. அவர்கள் கனவை நிறைவேற்றும் வண்ணம் நாங்களும் நன்றாக படித்து மூவரும் பட்டதாரிகளாக பட்டம் பெற்றோம். இன்று நல்ல நிலைமையிலும் உள்ளோம். ஆனால் எங்கள் தாய் மட்டும் எங்களோடு இல்லை என கண்ணீர் மல்க கூறினார்.
விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க நாங்கள். விவசாயத்தில் அடிப்படையில் இருந்து வளர்ந்ததுனால, எங்கள் அம்மா விவசாயத்தை சார்பு வளர்ந்ததுனால வேறு எந்த ஒரு வருமானமும் இல்லை. இந்த விவசாயத்தை சார்ந்து வளர்ந்ததுனால கஷ்டப்பட்டு மூணு பேரும் ஆனால் படிக்கணுங்கிற படிக்க வைக்கணுங்கிற படிக்க வைக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பல பேர்களிடம் கடன் வாங்கி எங்களை படிக்க வச்சாங்க. படிக்க வச்ச காலத்தில் நாங்கள் எல்லாருமே மூணு பேருமே ஒரு கிராஜுவேட்டு படிச்சிருக்கோம். படித்து நாங்கள் நல்லா வேலைக்கு எங்களை முன்னுக்கு வரும்னு நினைத்து இப்போ எல்லோரும் முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு அம்மாவுக்கு எதிர்பாராத விதமாக தவிர்க்க முடியாத உடம்புக்கு உடல்நிலை சரியில்லாமல் தவறிட்டாங்க.
எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைத்த தாய் சம்பாதித்து அழகு பார்க்கும்போது எங்களை விட்டு பிரிந்து சென்றார் என வேதனையோடு தெரிவித்தார். இரண்டாவது மகனான தொழிலதிபர் சரவணன் பேசுகையில், எங்களின் சிறு வயதில் மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து எங்களை படிக்க வைத்தவர் எங்கள் தாய். எங்கள் அப்பாவின் வருவாய் இருந்தாலும் எங்களது தேவையை பூர்த்தி செய்ய இயலவில்லை. கல்லூரி படிப்பின் போது பணம் கட்ட முடியாமல் தடுமாறிய போது எங்கள் தாயின் தாலியை அடகு வைத்து எங்களுக்கு பணம் கட்டி படிக்க வைத்தார். எங்களது உறவினர்கள் சொந்த பந்தங்களின் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு வெறும் மஞ்சள் கயிறை அணிந்து கொண்டு செல்வார். அப்போது கவரிங் நகை ஏதும் அணிந்து கொண்டு செல்லுங்கள் அம்மா என்று கூறும்போது, நகை அணிந்து கொண்டு சென்றால்தான் உங்கள் தாய் என்பதை விட நீங்கள் நன்றாக படித்து உயர்ந்த இடத்திற்கு வந்த பொழுது நான் உங்கள் தாய் என பெருமையாக கூறுவேன் என்றார்.
அவங்களுடைய தாலி முதற்கொண்டு அடகு வச்சு எங்கள் அம்மா வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் வெறும் மஞ்சள் கயிறோடு தான் போய் ஃபங்க்ஷன்லாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லாம் வந்து ஏம்மா எல்லோரும் மாதிரி செயின் போடாமல், ஈவன் கவரிங் செயின் கூட அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏம்மா அந்த மாதிரி போடாமல் போகிறீங்கன்னா, நீங்கள் எல்லாம் படித்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டால் அது போதும். நான் நகை போட்டிருந்தா தான் என்னைய வந்து உங்கள் அம்மானு யாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் படித்து பெரிய ஆளாகி உங்களுடைய அம்மா நானும் சொல்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அது போதும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க இருந்த காலத்தை வந்து எங்களுக்காக வாழ்ந்துட்டாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல கல்வியையும் சமுதாயத்தில் எப்படி வாழணுங்கிற நல்ல ஒழுக்கத்தையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
கல்வியையும் சமுதாயத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்த எங்கள் தாய் நாங்கள் நல்ல நிலைமைக்கு வந்த பொழுது சந்தோஷமாக பயணிக்க எங்களுடன் இல்லை என கனத்த இதயத்துடன் கண்ணீர் மல்க கூறினார்.
அம்மாங்கிற ஒரு உயிர் எங்களோட போயிடக்கூடாது, எங்கள் ஜெனரேஷனோட போயிடக்கூடாது, எங்கள் குழந்தைங்களுக்கும் எங்களுடைய வருங்கால சன்னதி எல்லாருக்குமே எங்கள் அம்மாவுடைய கஷ்டங்கள் உழைப்புகள் எல்லாமே தெரியணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எங்கள் அம்மாவை முழு உருவமாக எங்கள் அம்மாவை வந்து ஒரு ஐம்பொன் சிலையாக உருவாக்கி அவங்களுக்குன்னு தனியாக ஒரு கோவில் கட்டி ஒரு ஒரு எங்களுக்கு கடவுள் எங்கள் அம்மா தான், முதல் கடவுள் எங்கள் அம்மா தான்.
கல்லூரிக்கு செல்ல பேருந்து கட்டணம் ஐந்து ரூபாய் இருக்காது. எங்கள் தாய் அதிகாலையிலிருந்து பால் கறந்து அதை விற்று தென்னை மாறு தயாரித்து அதை விற்று அந்த காசை கொடுத்து எங்களை கல்லூரிக்கு அனுப்பி வைப்பார் என்றவர். எங்கள் அம்மாவின் உழைப்பு, கஷ்டம், சிரமம் எங்களையும் தாண்டி எங்கள் தலைமுறைக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே முதல் கடவுளான எங்கள் தாய்க்கு இந்த கோயில் எழுப்பப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து இளைய மகன் சந்தோஷ்குமார் கூறுகையில், இன்று நான் சிங்கப்பூரில் ஒரு கம்பெனியில் மேலாளராக பணிபுரிகிறேன் என்றால் அது எனது தாயின் உழைப்பால் கிடைத்தது. என்னதான் கோயில் கட்டினாலும் அம்மா இல்லாதது அவ்வளவு வேதனையாக உள்ளது என கண்ணீர் வடித்து தனது பாசத்தை வெளிப்படுத்தினார். மகன்கள் ஒவ்வொருவரும் தனது தாயை தன் அருகில் வைத்து பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என இன்றைய சமுதாயத்தினருக்கு வேண்டுகோளும் வைத்தார்.
நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம்னா அதுக்கு எங்கள் அம்மா தான் ஒரு ரோல் மாடல் மாதிரி இருந்தாங்க எங்களுக்கு. அவங்க அவங்க இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் எனக்கு ஒரு நான் ஒரு சிங்கப்பூரில் ஒரு மேனேஜராக இருக்கேன்னா அவங்க அவங்களோட கஷ்டம் வந்து கஷ்டம் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கி இருந்திருக்க முடியாது. இன்றைக்கி அவங்க என்ன தான் நாங்கள் கோயிலை கட்டினாலும் அம்மா இல்லாது அவ்வளோ வேதனையாக இருக்குது. தயவுசெய்து அடுத்து இது மாதிரி யாராக இருந்தாலும் ஒரு அம்மா வந்து முடிஞ்ச அளவு பக்கத்தில் பார்த்துக்கிற பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்குங்க. அதை என்னோடய ஒரு அட்வைஸாக எல்லா அண்ணன் தம்பிமார்களுக்கும் நான் சொல்கிறது.
எங்கள் வீட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட மாடுகள் இருந்தது. அந்த மாடுகள் தான் எங்கள் அம்மாவின் உயிர். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து இரவு பதினோரு மணிக்கு தான் உறங்குவார். வீட்டில் டிவி இருந்தாலும் அதை பார்ப்பதற்கு கவனம் செலுத்த மாட்டார். அம்மா இறந்த பிறகு இன்று நாங்கள் செல்வந்தர்களாக மாறினாலும் எங்கள் தாய் வளர்த்த மாடுகளை விற்காமல் தனியாக சம்பளத்திற்கு ஆள் போட்டு அந்த மாடுகளை பாதுகாத்து வருகிறோம். இந்த மாடுகளால் எங்களுக்கு வருமானம், லாபம் எதுவும் இல்லை என்றாலும் எங்கள் தாய்க்காக இன்றளவும் அந்த மாடுகளை விற்காமல் பாதுகாத்து வருகிறோம் என்றார்.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இருபது மாடு இன்றைக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அந்த மாடை இன்றைக்கி நாங்கள் ஒரு ஆள் போட்டு அந்த முப்பது மாடும் நாங்கள் இன்றைக்கி அம்மாவுக்காக நாங்கள் அதை எந்த மாடையும் விற்கலை, வச்சுருக்கோம். அதை அதனால் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு ஒரு வருமானமும் எந்த ஒரு ப்ராஃபிட் எதுவுமே கிடையாது. ஆனால் அம்மாவுக்காக தான் அதை விடக்கூடாதுன்னு நாங்கள் இன்றைக்கும் வச்சுருக்கோம். அதனால்.
எங்கள் தாய் அனுபவித்த ஒரே ஒரு சந்தோஷம் மூன்று முறை நாங்கள் எங்கள் தாயை சிங்கப்பூருக்கு அழைத்து சென்றது மட்டும்தான். வேறு ஒரு சந்தோஷமும் அவர்களுக்கு கிடைத்ததில்லை. சந்தோஷமாக வாழ நினைக்கும் போது அவர்கள் எங்களிடத்தில் இல்லை என்றார். தாய் தந்தை செய்த நன்றியை மறந்து அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கும் பிள்ளைகள் இருக்கும் இந்த காலத்தில் தன்னை ஆளாக்கிய தாய்க்கு நன்றி கடனாக மகன்கள் கோவில் கட்டிய சம்பவம் இந்த பகுதியில் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்களை சிறு வயதிலிருந்தே தனியாளாய் எந்த கஷ்டமும் தெரியாத அளவிற்கு வளர்த்த தாய்க்கு நன்றி கடனாக சிலை வைத்துள்ள மகன்களை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். தன்னை ஈன்ற தாய் தந்தையர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கும் பாசக்கார மகன் மகள்கள் பெருகி வரும் இன்றைய காலகட்டத்தில் மூன்று மகன்கள் இணைந்து கட்டியிருக்கும் இந்த தாய் கோயில் ஒவ்வொரு தாய்க்கும் பெருமை சேர்க்கும் என்றால் அது மிகையாகாது.
உழைக்கும் சிகரமாக வாழ்ந்தது. அவ்வளோதானே சொல்லுவேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் நமக்கு அது பிடிச்சிருக்கு. பேசி
கஷ்டத்துக்கு அளவே இல்லை. அவர் பார்க்க வேண்டிய வேலை எந்த வேலையும் கிடையாது. நல்லதை அனுபவிக்க போகிற நேரத்தில் அவர் பார்க்க கொடுத்து வைக்கலை, அவ்வளோதான்.
பிள்ளைகளுடைய சம்பாத்தியத்தை அனுபவிக்க போகல.
நல்லா நல்லாத்தான் வளர்த்தாங்க. என்ன சொல்கிறது, எங்களுக்கு அக்கா எங்கள் அக்கா இல்லாத ரொம்ப ரொம்ப சிரமம்.